அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R சேனலில் தொடர்ந்து பல பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். அதில் பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும் பார்த்துட்ருக்கோம். இதில் இலக்கணம் ஆக்கப்ப ஆக்கப்பெயர்கள் என்று சொல்லக்கூடிய தலைப்பில் அமைந்த வினாக்கள் ஒன்று. இதில் இரண்டு வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று, நீங்கள் வாழும் சூழலில் பயன்படுத்தப்படும் ஆக்கப்பெயர்களை பட்டியலிடுக என்று சொல்லக்கூடிய வினா. ரெண்டாவது, படிப்பவர் படிப்பாளி இரண்டுக்கும் உள்ள வேறுபாட்டை ஆராய்க. படிப்பவர் என்றால் இப்பொழுது தற்சமயம் படித்து கொண்டிருப்பவர். படிப்பாளி என்பவர் படித்து முடித்து பல உயர்ந்த நிலைக்கும் உயர்ந்த பதவிக்கும் இருக்கக்கூடியவர்கள். இது ரெண்டுக்குள்ள வேறுபாடு என்ன அப்படின்னா, அவர் பதவியில் இருப்பார், இவர் இன்னும் படித்து கொண்டு இருக்கின்றார் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதில் ஆக்கப்பெயர் விகுதியின் பகுப்பு படிப்பு கூட்டல் ஆளி, ஆளி என்று சொல்லக்கூடிய ஆக்கப்பெயர் விகுதி இதில் இருக்குது. படிப்பவர் என்பதற்கு அவர் என்ற விகுதி தான் வருது. அதில் ஆக்கப்பெயர் இதில் படிப்பாளி என்பதில் ஆக்கப்பெயர் இருக்குது. இந்த பகுதியும் இதற்குரிய படங்களையும் பாருங்கள். மேலே உங்களுக்கு பாடப்பகுதியில் இருக்கின்ற ஆக்கப்பெயர்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கு புதிய புதுமையாக இருக்கக்கூடிய சொற்கள் முதல் வினாவுக்கேற்ப ஆக்கப்பெயர்கள் பட்டியலிட்டு தரப்படுகின்றது. இரண்டு பகுதியும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.